கேடு மானக்கேடு. மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். CITU மறியல் போர், CITU மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். CITU மறியல் போர், CITU மறியல் போர். சட்டத்தின் ஆட்சி என்று
சொல்லும் ஸ்டாலினே,
என்று சொல்லும் ஸ்டாலினே,
சட்டத்தின் ஆட்சி என்று,
சட்டத்தின் ஆட்சி என்று,
என்று சொல்லும் ஸ்டாலினே,
என்று சொல்லும் ஸ்டாலினே,
சட்டப்படி பதிவு செய்ய,
சட்டப்படி பதிவு செய்ய
எது தடுக்குது, எது தடுக்குது,
எது தடுக்குது, எது தடுக்குது?
சட்டத்தின் ஆட்சி என்று,
சட்டத்தின் ஆட்சி என்று,
என்று சொல்லும் ஸ்டாலினே,
என்று சொல்லும் ஸ்டாலினே,
சட்டத்தின் பதிவுபடி,
சட்டத்தின் பதிவுபடி,
சங்கம் அமைப்பது எங்கள் உரிமை,
சங்கம் அமைப்பது எங்கள் உரிமை.
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்,
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
நீதி கேட்டு மறியல் போர்,
நீதி கேட்டு மறியல் போர்.
உரிமை கேட்டு மறியல் போர்,
உரிமை கேட்டு மறியல் போர்.
நியாயம் கேட்டு மறியல் போர்,
நியாயம் கேட்டு மறியல் போர்.
தமிழக அரசு ஸ்டாலினே,
தமிழக அரசு ஸ்டாலினே,
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு.
சட்டத்தின் ஆட்சி என்று,
சட்டத்தின் ஆட்சி என்று,
சட்டப்படி சங்கம் சேர்ந்தால், சட்டப்படி சங்கம் சேர்ந்தால்
சட்டப்படி சங்கம் சேர்ந்தால்
மறுப்பது நியாயம்தானா?
மறுப்பது நியாயம்தானா?
எந்த சட்டத்தில் இருக்கிறது?
எந்த சட்டத்தில் இருக்கிறது?
சங்கம் பதிவை ரத்து செய்ய,
சங்க பதிவை ரத்து செய்ய,
சங்க பதிவை செய்திடாமல்,
சங்க பதிவை செய்திடாமல்,
காலம் கடத்தும் போக்கினை,
காலம் கடத்தும் போக்கினை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு
வாய்க்கரிசி போடுகின்ற,
வாய்க்கரிசி போடுகின்ற
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு
வாய்க்கரிசி போடுகின்ற,
வாய்க்கரிசி போடுகின்ற
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தொழிலாளி வர்க்கம் எச்சரிக்கை,
தொழிலாளி வர்க்கம் எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தொழிலாளி வர்க்கம் எச்சரிக்கை,
தொழிலாளி வர்க்கம் எச்சரிக்கை.
CITU எச்சரிக்கை,
CITU எச்சரிக்கை.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
போராடி பெற்ற உரிமைகளை,
போராடி பெற்ற உரிமைகளை,
போராடி பெற்ற உரிமைகளை,
போராடி பெற்ற உரிமைகளை
பறிப்பதை ஏற்க மாட்டோம்,
பறிப்பதை ஏற்க மாட்டோம்,
பறிப்பதை ஏற்க மாட்டோம்,
பறிப்பதை ஏற்க மாட்டோம்.
எங்கள் தோழர் எங்கள் தோழர் உயிர் தியாகம் செய்து,
எங்கள் தோழர் உயிர் தியாகம் செய்து
பெற்று தந்த உரிமைகளை,
பெற்று தந்த உரிமைகளை
காலம் காலமாக காத்து வந்த,
காலம் காலமாக காத்து வந்த
CITU தோழர்கள் நாங்கள்,
CITU தோழர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அரசின் இந்த போக்கினை,
அரசு இந்த போக்கினை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கார்ப்பரேட் கம்பெனிக்கு,
கார்ப்பரேட் கம்பெனிக்கு
கை கூலியாக மாறிவிட்ட,
கை கூலியாக மாறிவிட்ட
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வெட்கக்கேடு, மானக்கேடு,
வெட்கக்கேடு, மானக்கேடு,
வெட்கக்கேடு, மானக்கேடு,
வெட்கக்கேடு, மானக்கேடு.
தமிழக முதல்வர் ஸ்டாலினே,
தமிழக முதல்வர் ஸ்டாலினே,
தமிழக முதல்வர் ஸ்டாலினே,
தமிழக முதல்வர் ஸ்டாலினே.
அமெரிக்கா சென்று வந்தீரே,
அமெரிக்கா சென்று வந்தீரே.
தொழிற்சங்கம் அமைப்பதை,
தொழிற்சங்கம் அமைப்பதை
அனுமதியோம் என்று,
அனுமதியோம்
என்று சொல்லி ஒப்பந்தம்,
என்று சொல்லி ஒப்பந்தம்
போட்டு விட்டு வந்தாயா,
போட்டு விட்டு வந்தாயா,
போட்டு விட்டு வந்தாயா,
போட்டு விட்டு வந்தாயா?
கார்ப்பரேட் முதலாளியிடம்,
கார்ப்பரேட் முதலாளியிடம்
கை கூலி வாங்கிக் கொண்டு,
கை கூலி வாங்கிக் கொண்டு
தொழிலாளி வர்க்கத்தை அடக்க நினைக்கும்,
தொழிலாளி வர்க்கத்தை அடக்க நினைக்கும்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
மறியல் போர்,
CITU மறியல் போர்.
லட்சம் லட்சம் லட்சமாக,
லட்சம் லட்சம் லட்சமாக
CITU ஊழியர்கள்,
CITU ஊழியர்கள்
நீதி கேட்டு மறியல் போர்,
நீதி கேட்டு மறியல் போர்.
நியாயம் கேட்டு.